ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது லாஸ்ட் வீக் எடுத்த வீடியோ. காலையில் ஒரு 10 மணிக்கு மேலேருந்து மதியம் ஒரு 3 மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்ததுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னோட வீடியோவில் எடுத்ததுமே இது ஒரு பில்டிங் ஒரு குப்பையாக இருக்கிற இடத்த காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது தாங்க நான் அந்த இடத்துக்கு அந்தாண்ட ஒரு பில்டிங் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த வீட்டில் தான் நான் கடைசியாக வாடகைக்கு குடியிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷத்துக்கு மேலே அந்த வீட்டில் குடியிருந்தேன். நான் கடைசியாக இருந்த ஸ்ட்ரீட் வந்து இதுதான். எனக்கு எப்போ இந்த ஸ்ட்ரீட்டுக்கு இங்கே வந்தாலுமே, எனக்கு அந்த வீட்டுக்கு வந்தாலுமே அந்த வீட்டில் இருந்த பழைய ஞாபகங்கள் எப்போதுமே எனக்கு வந்து வரும். இப்போ நான் உள்ளே போகிற வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்து வந்திருக்கிறேன். இந்த ஸ்ட்ரீட்டில் பெரும்பாலுமே எல்லா வீடுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்ட்டுக்கு தான் வந்து வீடு கட்டி விட்டுருப்பாங்க. சொந்த வீடு வச்சுருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்மி பேர் தான் இருப்பாங்க. காலையில் வீட்டில் வந்து எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு நேராக ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு தாங்க வந்திருந்தேன். இங்கே என்னோடய ஃப்ரெண்டு கிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இங்கே தான் ஆரி கிளாஸுக்கு வந்து வந்துட்டு இருந்தேன். பார்த்துருப்பீங்க நிறைய பேர் இந்த வீடு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ என்னோடய ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து காலி பண்ணுறாங்க. அதனால தான் வீடு வெளியிலலாம் கொஞ்சம் கண்ணாபின்னான்னு இருக்குது. எதுக்காக ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கேன்னு வந்து பார்த்திங்கன்னா, என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து தைக்க கொடுத்துருந்தேன். அதாவது கீழ் வீட்டு ஆன்ட்டியோட ப்ளவுஸ் வந்து தைக்க கொடுத்துருந்தேன். அவங்க தைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னோடய ஃப்ரெண்டு தப்பாங்க கொடுங்க நான் தைச்சி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்து கொடுத்துருந்தேன். ஃப்ரெண்டு தைச்சிட்டா வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, எனக்கும் கொஞ்சம் வெளியில் மார்க்கெட்டுக்கு போகிற வேலையெல்லாம் இருக்குது, கடைக்கும் போயிட்டு வர வேலை இருக்குதுங்கிறனால சரி இங்கே நேராக ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போகலான்ட்டு தான் காலையில் இங்கே வந்துட்டேன். நான் வாடகைக்கு இருந்த வீடும் வந்து சேம் இதே மாடல் தாங்க, எந்த ஒரு மாற்றமும் வந்து இருக்காது. என்னோடய ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து ஸ்கூல் போகல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பசங்க ஸ்கூலில் வந்து ட்ரிப் வந்து போட்டிருந்தாங்க. சாதனோட ஃப்ரெண்ட்ஸும் யாரும் வந்து போகலன்னு சொல்லிட்டு நானும் போக மாட்டோம், ரொம்ப போர் அடிக்குன்னு சொல்லிட்டு அவளும் வந்து போகலை. இவங்களோட பொண்ணு வந்து போகலை, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் யாரும் போகலைன்னு சொல்லிட்டு அவளும் போகல. ட்ரிப்பு போகாதவங்க வீட்டிலே வந்து இருந்துக்கலாம், ஸ்கூல் லீவுன்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால தான் பசங்க வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ காமிக்கிற வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஃப்ட் ஒர்க்கு என் ஃப்ரெண்டோட பொண்ணு பண்ணினது தான். அந்த அருகாலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் யானை மாரி ஒரு தோரணம் கட்டியிருக்காங்க இல்லைங்களா, அது நான் என்னோட இன்னும் ரெண்டு ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் எங்கள் பல்லாவரம் சந்தைக்கு போயிருந்தப்போ வந்து வாங்கியிருந்தோம். அவங்களாம் வந்ததுமே வந்து மாட்டிட்டாங்க. நான் தான் இன்னும் மாட்டாமல் அப்படியே வச்சுருக்கிறேன். இன்னும் நம்ம வீட்டில் அருகாலுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் அடிக்காமல் இருக்குது. முன்னாடி பெயிண்டிங் பண்ணதெல்லாம் அந்த அருகாலில் வந்து பார்க்க கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து மாட்டி விடாமல் அப்படியே வச்சுருக்கிறேன். வீட்டுக்கு பெயிண்டிங் பண்ணிட்டு தாங்க அதெல்லாம் மாட்டணும்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு திங்ஸ்லாம் வாங்கினது அப்படியே வந்து யூஸ் பண்ணாமலே வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்டு நான் வந்ததுமே பார்த்திங்கன்னா அவங்க பாத்திரம் தான் விளக்கிட்டு இருந்தாங்க. இருங்க போகிற 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க பாத்திரம் விளக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க இப்போ ரீசெண்டாக வந்து காஞ்சிபுரம் வந்து போயிருந்தாங்க. அவங்க பொண்ணும் என்னோட இன்னொரு ஃப்ரெண்டோட பொண்ணு ரெண்டு பொண்ணும் வந்து பார்த்திங்கன்னா கிளாசிக்கல் டான்ஸ் வந்து போயிட்டுருக்காங்க. காஞ்சிபுரம் வந்து ஏகாம்பரீஸ்வரர் கோயிலில் வந்து கோயில் ஃபங்க்ஷன் அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் இருந்தது, போயிட்டு வந்திருந்தாங்க. அங்கே போயிட்டு வரும்போது காஞ்சிபுரம் போயிட்டு பர்ச்சேஸும் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் எடுத்து வந்து என்கிட்ட காமிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு 4 சாரீ எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து தீபாவளிக்கு ட்ரெஸ்லாம் வந்து எடுத்திருந்தாங்க. எப்போதுமே என்னோடய ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி பர்ச்சேஸ் வந்து ஒரு 1.5 மாதம் ஒரு மாதத்துக்கு முன்னாடிலேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. சில சமயம் ஒன்றா போய் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, இல்லைன்னா அப்பப்போ எங்கேயாவது மாலுக்கு போகும்போது இதுமாரி எங்கேயாவது போகும்போது எடுத்துகிட்டு வந்து அப்படியே வச்சுருவாங்க.
சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் எடுக்கிறேன் பார்த்திங்கன்னா இந்த டார்க்கு பர்பிள் கலர் எனக்கு இந்த சாரீ வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா 420 என்னமோ தான் வந்து போட்டிருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அங்கே போயிருந்த அந்த கடையில் வந்து கலெக்ஷன் நிறையா இருந்ததுங்களாங்க. டெய்லி வேர் சாரீஸு, விலை கம்மியான சாரீஸ் நிறைய இருக்குது, நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஆனால் எங்களுக்கு பார்க்கறதுக்கு தான் டைம் இல்லை. நீங்கள் தான் வந்து அப்பப்போ காஞ்சிபுரம்லாம் கோயில் போவீங்க இல்லைங்களா, போனீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு இந்த சாரீஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. எனக்கு மெயினாக இந்த பார்டர் வச்ச சாரீஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த சாரீ பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போ காமிச்ச 3 சாரியுமே வந்து 400லேருந்து 500க்குள்ளே தாங்க வந்து இருந்தது. இந்த சாரீ மட்டும் வந்து 800 மேலே இருந்தது. 4 சாரியுமே வந்து ரொம்ப நல்லா தான் இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் அவங்க பொண்ணுக்கு வந்து ஒரு 3 டாப் வந்து எடுத்திருந்தாங்க. இது ரீசெண்டாக இங்கே எங்கேயோ மாலுக்கு போயிருந்தாங்க, அங்கே போயிருந்தப்போ எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த டாப் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஆனால் விலையை பார்க்கும்போது தான் எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா எனக்கு இவ்வளோ ரேட் போட்டெல்லாம் வந்து ஒரு டாப் எடுக்கிறதுக்கு மனசே வராது. அது என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து தெரியும், வீடியோவில் சொல்கிறதுனால அவங்க எதுவும் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க, அவங்களுக்கு என்னை பற்றி தெரியும். ஆனால் விலைக்கு தகுந்த மாதிரி தாங்க வந்து கிளாத் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த டாப்பு. அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாவதாக காமிக்கிறது கூட எனக்கு கொஞ்சம் அடுத்த லெவல் தான். அப்புறம் மூணாவதாக ஒரு டாப் காமிக்கிறேன் பாருங்கள், அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் எல்லாமே எனக்கு ரொம்ப விலை ஜாஸ்தியாக தான் வந்து தெரிஞ்சுது. அப்புறம் மாலுக்கு போயிட்டு வந்து இன்னொன்று கிளாஸ் பாட்டில்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதெல்லாம் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. இவங்கள்ட்ட அப்படியே பேசிக்கிட்டே இவங்க வாங்கிட்டு வந்ததை வந்து பார்த்துட்டு இருந்தோம். டைம் போனதே வந்து தெரில. ரொம்ப நாள் ஆகிடுச்சிங்க. இங்கே ஆரி கிளாஸு வரும்போது ரெகுலராக டெய்லி இங்கே வந்துட்டுருப்போம். இப்போ ஆரி கிளாஸ்லாம் முடிஞ்சு இப்போ வீட்டில் தான் இருக்கிறோம். அது இல்லாமல் வெற்றி ஸ்கூலும் வந்து இப்போ நான் இருக்கிற ஏரியாலேயே சேர்த்ததுனால இப்போ இங்கே கேளம்பாக்கம் இருக்கிற ஏரியாவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுமாரி ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு இங்கே வந்தால் தான் உண்டு. ரொம்ப நாள் ஆகிடுச்சு. நான் வந்தது அவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. வந்து கொஞ்ச நேரம் வந்து பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஒரு 1 ஹவர் கிட்ட ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா தான் நேராக வண்டிக்கு பெட்ரோல் போட்டுட்டு மார்க்கெட் போயிட்டு மீன்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் அங்கே வந்து வீட்டுக்கே போனேன். அப்புறம் மீஷோவில் வந்து இந்த சாரீஸ்லாம் வைக்கிற மாரி இந்த பேக் வந்து வாங்கியிருந்தாங்கங்க. 3 செட்டு உள்ளது 140 ருபீஸ் என்னமோ தான் சொல்லியிருந்தாங்க. விலை கம்மியாக தான் இருந்தது. எப்படி இருக்குமோன்னு வந்து நினச்சேன். ஆனால் உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் ஒரு தடவை வந்து தையல் ஃபுல்லாக வந்து ஓட்டிட்டதுக்கப்புறம் இந்தமாரி சாரீஸ்லாம் மடித்து வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கு. இதெல்லாம் வந்து செல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இது மாலுக்கு போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, 2 பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 128 ரூபா தான் வந்து சொன்னாங்க. உண்மையிலே என்னால் நம்பவே முடியலைங்க. பாட்டில் அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியாக நல்லா இருந்ததுங்க. ஆனால் அதுக்கு பிளாஸ்டிக் மூடி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. எப்படியும் வந்து ஒரு கிலோ வந்து குறையாம பிடிக்கும் தான் நினைக்கிறேன். எப்படியும் ஒரு 3/4 கிலோவுக்கு மேலேயாவது வந்து பிடிக்கும். உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. நெக்ஸ்ட் டைம் மாலுக்கு போனோன்னா மேக்ஸிமம் போகிறது டவுட்டு தான். அப்படி போனோன்னா அது இருந்தால் கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். கொஞ்ச நேரம் பேசியிருந்துட்டு அதுக்கப்புறம் கீழ் வீட்டு ஆண்டி வந்து இங்கே நாங்கள் இருக்கிற ஏரியாவில் எந்த டைலரும் செட் ஆகலை, சரி என்னோடய ஃப்ரெண்டுகிட்ட ஒரு தடவை கொடுத்து பாருங்கள், அங்கே நல்லா தைப்பாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து தான் கொடுத்துருந்தேன். அவங்களும் தச்சு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் எண்ணெய் வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறாங்க.
நிறைய ஐட்டம்ஸ்லாம் போட்டு காய்ச்சி ரெகுலராக தடவிட்டு வந்துட்டுருக்காங்களாம். நல்லா வந்து ஹேர் க்ரோத் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள்ட்டேருந்து வந்து அவங்க என்னென்ன திங்ஸ் போட்டாங்கங்கிறத எழுதி வாங்கியிருந்தாங்க. நானும் அதை அப்படியே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேங்க. உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கலாம், நானும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு இதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதில் வந்து என்னென்ன வந்து பொருட்கள்லாம் போட்டிருக்காங்க நீங்களும் வந்து பார்த்துட்டு வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாட்டினா வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குதுன்னு வந்து நான் சொல்கிறேன். அப்புறம் அங்கேருந்து கிளம்பி நேராக பெட்ரோல் போட்டுட்டு மார்க்கெட்டுக்கு தாங்க வந்தேன். எனக்கு நெத்திலி மீன் பார்த்ததுமே ஆசையாயிடுச்சு. நெத்திலி மீன் சாதனாக்கு ஃப்ரை பண்ண ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அது வந்து கூறு வந்து 100 ரூபா தான். இங்கே எப்போதுமே வந்து மார்க்கெட்டில் வந்து வெயிட் கணக்கு கிடையாதுங்க. இங்கே வந்து எல்லாமே கூறு கணக்கு தான். ஒரு கூறு மட்டும் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்ததுமே வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா ஏற்கனவே லேட் ஆகிடுச்சு. அது வந்து ஐஸ் மீன் தான். அவங்க எப்போ வாங்கி வச்சாங்களோ தெரியாது. இருந்தாலும் வந்ததுமே வந்து சிங்கில் இருந்த ஒன்று ரெண்டு பாத்திரத்தை வந்து கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மீன் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த நெத்திலி மீன் கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாகவே இருந்தது. அது இதுமாரி சிசரால் கட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெத்திலி மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சுலபம் தாங்க. தலையும் வாலையும் வந்து கட் பண்ணிட்டாலே வேலை முடிஞ்சது. இது கொஞ்சம் பெரிய சைஸுங்கிறதுனால வந்து மேலே லைட்டாக செதில் இருக்கும். அது தண்ணி உப்பு போட்டு உராசும் போதே வந்து அது வந்துடும். பாத்திரத்தை விளக்கிட்டு அடுப்பில் வந்து உலைய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மீன் வந்து கழுவிட்டு இருந்தேன். மீன் கழுவி முடிச்சதுக்கப்புறமா குழம்புக்கு வந்து புளி ஊற வச்சுட்டு வறுவலுக்கு ஃபஸ்ட்டு வந்து பெரசரி வச்சுட்டோம்னா அது நல்லா ஊறினதுக்கப்புறம் வந்து பொரிக்கும் போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா எல்லாம் நல்லா ஊறி வரும். நெத்திலி மீன் ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா இதோட ரெசிபி வந்து நான் இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இது மசாலா போட்டு ஊற வச்சதுக்கப்புறமா மீன் குழம்புக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி நெத்திலி மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தான் வந்து நான் செய்கிறேன். அதுக்கு தேவையானது எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நெத்திலி மீன் குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆகிடுச்சுங்க. குழம்பு ஷேர் பண்ணி ரொம்ப நாள் ஆகிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி இதை வீடியோ எடுத்திருந்தேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதுமே எப்போதுமே நான் மீன் குழம்புக்கு வந்து வடகம் போட்டு தான் தாளிப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து கடுகு, சோம்பு, வெந்தயம் போட்டு தாளிச்சிருக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதுமே வந்து வெங்காயமும் பூண்டும் வந்து தட்டி வச்சுருக்கிறேன். அது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்து நல்லா குழைய வதக்கிக்கணும். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு வதக்கும் போது வந்து தக்காளி நல்லா சீக்கிரம் குழஞ்சி வந்துடும். தக்காளி ஓரளவு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதாவது குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் அரைச்சது தான், அது காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூடவே வந்து கருவேப்பிலை. எப்போதுமே மீன் குழம்புக்கு பச்சை மிளகா சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சேர்த்துப்பேன். பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கணும். இது கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த மசாலாவோட பச்சை வாடை ஓரளவு போனதுக்கப்புறமா ஊற வச்சுருக்கிற புளி கரைசலை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. குழம்பு நல்லா வந்து அந்த மசாலா வடைலாம் போய் சுண்டி வரும்போது மீனை போட்டு இறக்கிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மீன் குழம்பு தான். இன்றைக்கி தேங்காய்லாம் எதுவும் வந்து நான் சேர்க்கலை. மீனும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிறனால குழம்பு கம்மியாக தான் வைக்கிறேன். அதனால் தேங்காய் சேர்க்கலை. கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் மீனாக இருந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வறுவலுக்கு எடுத்துகிட்டு மீடியமான இருந்த மீனெலாம் குழம்புக்கு சேர்த்துக்கிட்டேன்.
அது வந்து மீனை சேர்த்துட்டு அந்தாண்ட அடுப்பில் மாற்றி வச்சுட்டு இதில் வந்து இப்போ மீன் வந்து நல்லா பொரித்து எடுத்துகிட்டு போகிறேன். இன்னமும் அந்த சின்ன பர்னர் வந்து சரியாகலைங்க. நானும் வந்து அடியில் வந்து பின்னெல்லாம் குத்தி விட்டு பார்த்துட்டேன், சரியாக எரிய மாட்டேங்குது. கடையிலையும் போயிட்டு வேறு அதில் உள்ள ஏதோ வந்து பார்ட்ஸ் மாற்றினாங்க, மாற்றிட்டு வந்தாச்சு. அப்பயும் வந்து சரியாக எரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னே வந்து தெரியல. அதனால தான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகிறதெல்லாம் சின்ன அடுப்புலையும் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆகிறதெல்லாம் பெரிய அடுப்புலையும் மாற்றி மாற்றி வச்சு தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். சாதனா வீட்டில் இருக்கிறனால இன்றைக்கி ஸ்பெஷலாக அவளுக்கும் எனக்கும் பிடிச்ச மாதிரியே வந்து இன்றைக்கி மீன் குழம்பு வறுவலும் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. வந்து அவசர அவசரமாக தான் வந்து சமையல் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். மதிய நேரத்தில் இதுமாரி சுட சுட செஞ்சு சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 மணி போல் வந்து வெற்றி குட்டியை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு 2 பேரையும் டியூஷனில் கொண்டு வந்து விட்டுட்டேன். இன்றைக்கி காலையில் 10 மணி மேலேருந்து மதியம் 3 வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் இப்படி தான் போயிட்டு இருந்தது. இன்றைக்கி இதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நாளைக்கு இன்னொரு விளாகில் வந்து பார்க்கலாம். பாய்.